Welcome to home tour. Saudi அரேபியாவில் முக்கால்வாசி எல்லாரோட வீடும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹால் வைங்க வைக்காதீங்க, ரூம் வைங்க வைக்காதீங்க. ஆனால் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ஒரு மாடர்ன் கிச்சன் அழகாக இருக்குல்ல. இப்போ வீடுலாம் பார்த்தாச்சு. இந்த வீட்டோட rent இதெல்லாம் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன் வாங்க. ரொம்ப நாள் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே வந்திருக்காது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீட்டிலேருந்து புது வீடு வந்திருக்கோம். அப்போ புது வீட்டோட டூர் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எஸ், இதுதான் நம்ம புது வீட்டோட ஹாலு. இங்கே ஒரு சோஃபா போட்டிருக்கோம், டிவி டேபிள். இது வந்து நூற்றம்பது ரியாலுக்கு நம்ம வாங்கினோம். நீங்களாம் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப், லைக் இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் நம்ம சேனல் நம்மளே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய ஹாலுங்க. இதுவே நமக்கு போதுமானது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் த்ரீ பெட்ரூம் தான் அதிகமாக கிடைக்கும். டூ பெட்ரூம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த ஹாலில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன வாஷ் பேஷன் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த ரூமு. சவுதி அரேபியாவில் முக்கால்வாசி எல்லாரோட வீடும் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போதைக்கு எதுவுமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணலை. ஏன்னா நாங்கள் இருக்கிறது அடுத்த ரூமில். இந்த ரூமை வந்து நம்ம யூடியூப்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமை அப்படியே விட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம். இங்கே ஹாலில் உள்ளவங்களுக்கும் இங்கே உள்ளவங்களுக்கும் நீங்கள் ரெஸ்ட் ரூம் இங்கே போய்க்கலாம். நார்மல் ஒரு டீசெண்டான ரெஸ்ட் ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். இந்த லேடிஸுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே இந்த கிச்சன் தான். வீட்டில் நீங்கள் எப்படி வேணால் எது வேணால் வச்சுக்கோங்க. ஹால் வைங்க வைக்காதீங்க, ரூம் வைங்க வைக்காதீங்க. ஆனால் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ஒரு மாடர்ன் கிச்சன் இதாங்க. இந்த கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு எடுக்கும்போது ஃபுல்லாகவே எம்டியாக தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு இதுவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் செகண்ட்ஸில் வாங்கினோம். செகண்ட்ஸ்னால் ரெண்டாவது மார்க்கெட் இருக்குல்ல, ஹெராஜ் மார்க்கெட், அங்கே போய் வாங்கினோம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எட்நூறு ரியால். நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் ரூபா ஆச்சு.
ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே.
அப்புறம் இந்த டேபிளும் சேர்த்து இதோட சேர்த்து வாங்கினோம். வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு மொத்தம் வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு பதினாறாயிரம். இது அடுப்பு நாங்கள் வந்து இதுக்கு பழைய வீட்டிலே இருக்கும்போது வந்துச்சு. அப்புறம் மிக்சி பிரீத்தி ஊர்லேருந்து வந்துச்சு. இந்த டைனிங் டேபிள் இது நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினோம். இங்கேயே சமைச்சு அப்படியே இங்கேயே வச்சுட்டாங்கன்னா இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம். ரெண்டாவது கிச்சன் ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு ரூம் சைஸ் இருக்கும். இங்கேயே நம்ம டைனிங் ஹாலே வச்சுட்டோம். அப்புறம் இது நம்ம ஏற்கனவே பழைய வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜு தான். நீங்கள் செகண்ட்ஸில் வாங்கினீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வரும். அதுக்கப்புறம் இது தண்ணி நம்ம ஊரில் மாதிரி இங்கேயும் can water தண்ணி. இதில் நீங்கள் பட்டனை அமுக்குனீங்கன்னா தண்ணி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா லூலூலேயும் கிடைக்கும். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இல்லாட்டினா நம்ம கேனை தூக்கி கவுத்திக்கிட்டு இருக்கணும். அது ரொம்ப கஷ்டமான வேலையாகிடுச்சு. இதுதான் எங்களுடைய கிச்சன். அங்கே ஒரு ஏசி வேணுன்னா போட்டுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஏசி தேவையில்லை. நவம்பர் மாதம்னால நல்லா குளிராகவே இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூமோட setup. Hall, bedroom, kitchen, toilet. இப்போ அப்படியே வாங்க.
அடுத்து தான் முக்கியமான இடமே. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காரிடார் மாதிரி. இந்த பக்கம் ஒரு போர்ஷன் ஆயிடுச்சா, நிறைய டோர் கொடுத்துருக்காங்க, பெரிய பெரிய டோர். இந்த டோரை பாருங்கள், நம்ம ஊர்லலாம் எவ்வளோ இருக்கும், தொண்ணூறு சென்டிமீட்டர் தான் ஒரு டோர் இருக்கும். இது இருக்குது கிட்டத்தட்ட ஒரு ஆளே உள்ளே போகலாம் போல், அந்தளவுக்கு ஒரு ஒன்று இருபதுக்கு டோர் கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டருக்கு மேலே டோர். இங்கே ஒரு செக்ஷன் இருக்குது பாருங்கள். இப்போ ஒருவேளை நம்ம கெஸ்ட்லாம் வராங்கன்னா இங்கேயே தங்கிக்கலாம், இல்லை நம்ம இங்கே இருந்துட்டு கெஸ்ட்டுக்கு மட்டும் தனி இந்த ரூம் மாதிரி கொடுத்துடலாம். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இடம் வாஷிங் மிஷின் இல்லாதனால நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். இங்கேருந்து யூஸ் பண்ணி ட்ரெயின் தண்ணி இந்த ரெஸ்ட் ரூமில் போயிடும். இங்கே அற்புதமான ஒரு செட்டப் வச்சுருக்காங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு, பல்லு விளக்குறதுக்கு எல்லாத்துக்கும் இங்கே சூப்பராக இருக்குல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம், நல்ல பெரிய ரெஸ்ட் ரூமு. ஓகே, இங்கே உள்ள லைட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மஞ்சள் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, ஒரு ரொமான்டிக் ஃபீல் வர்றதுக்காக. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது எங்களுடைய ரூம், எங்களுடைய பெட்ரூம் இதுதான். இந்த காட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டு இந்த கபோர்டும் சேர்த்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு இங்கே உள்ள காசுக்கு ஆயிரத்தி இரநூறு ரியால் புதுசாக வாங்கினோம். பெட்டு வந்து ஐக்கியாவில் வாங்கினோம். இந்த கர்டைன் வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த ஒரு ஏசி செகண்ட்ஸில் ஒரு நானூறு ரியாலுக்கு வாங்கினோம். இங்கே பாருங்கள், இந்த கர்டைன் அழகாக இருக்குல்ல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் சூப்பராக பார்க் இருக்குது, ஆப்போசிட்டில் பெரிய ஒரு ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் அழகாக பார்க்கலாம். ஈவினிங் டைமில் இங்கே நின்று பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த கர்டைனே செம்மையாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரியாலுக்கு எழுபது ரியாலுக்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி மிரர் இது அஞ்சு ரியால்களில் வாங்கினோம். அப்புறம் இது வந்து டிவிக்காக வாங்கினது நூறுரூவா எவ்வளோ சம்திங் வாங்கினோம். அதை நாங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளாக யூஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, இப்போ இது ஒரு சின்ன ரூமாக முடிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த டோர் இருக்குது பாருங்கள், இதை திறந்தீங்கன்னா இது ஒரு ஹாலாகவும் மாற்றிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமாக வச்சுருக்கோம். இங்கிட்ட ஒரு ரூம் இருக்குது. இது ஒரு டபுள் ரூம் கணக்கு. உள்ளே வந்தீங்கன்னா இங்கே கபோர்டு இருக்குது. இங்கே ஒரு ஏசி போட்டுக்கலாம். ஏசி நமக்கு இப்போதைக்கு பட்ஜெட் இல்லாதனால ஒரு ஏசியோட நிப்பாட்டியாச்சு. நமக்கு தேவையானதுக்கு நம்ம ரெண்டு பேர் தானேங்க, அதுக்கு மட்டும் ஏசி போட்டாச்சு. கொடி ஏற்றுற மாதிரி நீங்கள் தூக்குனீங்கன்னா எங்கேருந்தும் நீங்கள் ஜன்னலை பார்த்துக்கலாம். என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. வெளியிலேருந்து காற்று ஜில்லுன்னு வருதுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மெயின் ரோடு. இங்கே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்து சூப்பராக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து மலை மலை இது வந்து ஒரு ஹைட்டான இடம். இங்கேருந்து நீங்கள் உட்கா அந்த பார்க்கை பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். சன்செட் செமையாக சூப்பராக இருக்குங்க. மக்கள் இங்கே இந்த சன்செட்டு சன்ரைஸும் வரும்போது ஈவினிங் டைமில் இங்கே நின்று ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே இருந்தோம்னா செம்மையாக இருக்கும். எஸ், மூடிடலாம்.
ம் செம்மையாக இருக்குல்ல. இந்த இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ அங்கிட்டு ஒரு போர்ஷன் இருந்துச்சு, அதே மாதிரி இந்த சைடு இருந்து நீங்கள் திறந்தீங்கன்னா இங்கிட்டிருந்து நம்ம வெளியே போயிடலாம். நீங்கள் கிச்சனுக்கு போகணுன்னா இப்படி இப்படி போகணுன்னு அவசியம் இல்லை. இப்படி இருந்து இங்கிட்டு போனீங்கன்னா ஈஸியாக கிச்சனுக்கு போயிடலாம். இங்கே போன பையன் இங்கே வந்துட்டேன், இங்கேருந்து இங்கே போயிடலாம். இது வந்து மெயின் டோரு. இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு நாங்கள் ஈவினிங் உள்ளதை இதை காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வீடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாக்கிங் ட்ராக், செம்ம பிளேஸில் இங்கேருந்து உட்காந்துருக்கோம், ஃபேமிலியோட இங்கேருந்து உட்காந்துருக்கோம். இந்த இடத்துல மட்டும் நம்ம வீட்டுக்கு நேரம் மட்டும் ஒரு மலை இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய பள்ளம், பள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அப்படியே வாக்கிங் ட்ராக் அப்படியே போகுதுங்க. செம்மையாக இருக்குல்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை, இந்த பக்கம் சன்செட் ஆகுது. அப்படி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் மலை, அங்கிட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் வந்து நிறையா ஷாப்ஸ் இருக்குது. இந்த ஏரியாவே செம்மையாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த வீடை இப்போ பிடிச்சிருக்கோம். இந்த வீட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னா இதாங்க. இப்படி வந்து உட்காந்து இப்படி கால் மேலே கால் போட்டு இப்படி சாஞ்சி இப்படி உட்காந்துருந்தாங்க. சோஃபா இருக்குது, ஆனால் சோஃபாவில் உட்காரதுக்கு எனக்கு பிடிக்காது. மேக்ஸிமம் இந்த மாதிரி உட்கார்றதாங்க. இதுதான் நம்ம ஊர்லேயும் சரி இங்கேயும் சரி தரையில் உட்காந்து தரையில் தூங்குறது தான் நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். நிறையா இதெல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்கள், கிராஃப்ட்லாம். நம்ம வீட்டில் அந்த வீட்லேயே வந்து நிறையா செஞ்சு வச்சுருந்தாங்க. அதோட வீட்டில் ஃபேமிலி சும்மா இருக்கிற டயத்தில் நிறையா அந்த கிராஃப்ட்லாம் செய்வாங்க. சரி ஓகே, நமக்கும் அவங்களுக்கும் வேறு பொழுதுபோக்குக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஃப்ட்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த வீட்டில் இருந்ததே நான் வேணான்னு சொன்னேன், இருந்தாலும் அதை வந்து கஷ்டப்பட்டு அப்படியே டேமேஜ் ஆகாமல் பிரித்து எடுத்துகிட்டு வந்து திரும்பி இங்கே வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடுலாம் பார்த்தாச்சு. இந்த வீட்டோட ரெண்ட்டு இதெல்லாம் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா மக்கா, மதினா இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரியாத்து, அதுக்கப்புறம் ஜித்தா இந்த மாதிரி சிட்டியில் வந்து காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற ஏரியாலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கம்மியாக தான் இருக்கும். மற்ற நீங்கள் சவுதியில் எந்த அவுட்டர் ஏரியாவிலேருந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த த்ரீ பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு பதினாறாயிரம் ரியாலு, ஆறு மாதத்துக்கு ஒருக்க காசு கொடுக்கணும். நான் அவன்கிட்ட பேசி மூணு மாதத்துக்கு ஒருக்க காசு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மூணு மாதம் முடிஞ்சோடனே ஒரு நம்ம வந்து நாலாயிரம் ஃபஸ்ட்டு நாலாயிரரூவா கொடுக்கணும். அடுத்து ஒரு மூணு மாதம் முடிஞ்சோடனே நாலாயிரரூவா கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரியால். நாலாயிரம் நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கிட்ட வந்துருச்சு. அதே வந்து பதினாறாயிரம்னா நம்ம ஊர் காசுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே, மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதாங்க சவுதி அரேபியாவில் நீங்கள் ஒரு வீடு எடுக்கணும்னா இவ்வளவு செலவு இருக்குது. ஃபேமிலியோடு நீங்கள் இங்கே நல்லா ஃபேமிலியோடு இருக்கணும்னாலே நீங்கள் வேறு வழியே இல்லை, ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி செலவு பண்ணி தான் ஆகணும். நான் வந்து பத்து வருஷம் ஆக போகுது, பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம கல் லைஃபே வந்து பார்த்திங்கன்னா கல்ஃபை சுற்றி தான் இருக்குது. ஃபேமிலியை விட்டுட்டு நம்ம மட்டும் தனியாக இருக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து வேறு வழி இல்லை. சம்பாதிக்கிற காசு முக்கால்வாசி இங்கேயே தான் போயிடுது. இருந்தாலும் நம்ம ஃபேமிலிக்காக நம்ம அதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா ஒரு தலைமுறை ஏற்கனவே எங்கள் அத்தாவோட தலைமுறை அதிலே போயிடுச்சு. அடுத்த தல- தலைமுறை நம்ம தலைமுறையில் வந்து அட்லீஸ்ட் நமக்கு ஒரு வசதி இருக்குது, அதை நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்காக செலவு பண்ணுறது தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் காசு எடுத்து வச்சு நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. அதனால் நம்ம ஃபேமிலிக்காக எல்லாம் பண்ணுறோம், ஃபேமிலிக்காக தான் சம்பாதிக்கிறோம், ஃபேமிலிக்காக செலவு பண்ணுறது தப்பு இல்லை. ஓகேவா? ஸோ இதாங்க இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பெருசாக வீடு இருக்குது உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. சவுதி அரேபியாவில் இப்படியெல்லாம் லைஃப் ஸ்டைல் இருக்குது. அதாவது இதுக்கு முக்கிய காரணம் வந்து வந்து படிப்பு தாங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களுக்கு பையன் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, படிப்பை நான் விடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் படிங்க. படிச்சிங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். லைஃப் வந்து உங்களை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். படிச்சிங்கன்னா அது வேலை கிடைக்கும் கிடைக்காது ரெண்டாவது. ஆனால் உங்களுடைய நாலேஜும் சரி உங்களுடைய லைஃப்பையும் சரி படிப்பு உங்களுக்கு கடவுள் வந்து அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எதையும் விடாதீங்க. ஓகேவா? All the best. ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி, நம்ம வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இந்த நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய தொடர்ந்து ஆதரவு எனக்கு வந்து நீங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து எனக்கு இந்த ஆதரவை தெரிவிங்க. அடுத்தடுத்து எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சவுதியில் இருக்கிற இட இடத்தையும் சரி, எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனையும் சரி, இந்த வீடியோ மூலமாக இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நிறைய பேர் ஜாப் பற்றி கேட்குறீங்க, நிறைய பேர் இங்கே வரதை பற்றி கேட்குறீங்க. அடுத்தடுத்து நம்ம இதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோ போடலான் இருக்கேன். உங்களுடைய கேள்விகளை வந்து கீழே கமெண்டில் தெரிவிங்க, உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குன்னு. நான் அடுத்தடுத்து அதை வந்து கண்டினியூஸாக ஒரு வீடியோவை போடலாம், ஒரு சீரியஸாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாப் பற்றி தனியாக ஒரு வீடியோ, அப்புறம் சவுதியில் இருக்கிற பிளேஸ் பற்றி தனியாக ஒரு சீரியஸ், இந்த மாதிரி ரெண்டு சீரியஸும் நம்ம கொண்டு போகலாம் நம்ம சேனலில். இல்லைன்னா தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் வந்து ஒன்லி ஜாப் ரிலேட்டடு, அதுக்கப்புறம் சவுதி அரேபியா பற்றி உள்ள இன்ஃபர்மேஷன் மட்டும் தனியாக போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோ- ஒரு ஐடியா இருக்குது. ஸோ எது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் கேள்விகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் அடுத்தடுத்து வீடியோ பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.